என்ன விளங்காத்தனமாக காய்ச்சி கொண்டிருக்கிற வேறு என்ன தெரியாதுன்னு சொல்லி. அப்போ நம்புற லிதியா குட்டி சரி கொஞ்சம் பா தெரியாம தான் அழுதவா. பிறகு நாங்கள் என்ன செய்தோம்னு சொன்னால் பத்திரம் மட்டும் பார்த்துட்டு எங்கே போகுது பிள்ளை? ஆ ஏன் அழுகுறீங்க? பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக இரவு பத்தரை. என்ன லிதியா குட்டி யாருக்கு சத்தமாக்காதேங்க லிதி. பயப்பட மாட்டா போனான். நான் கொஞ்ச நேரம் பயப்படவே அவ கொஞ்சம் நல்லா வலிக்கிட்டான். அது பார்க்க. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சமீனா. இன்றைக்கி நாங்கள் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது எங்களோட வீட்டை தான் நாங்கள் நிற்கிறோம். இன்றைக்கி நாங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கி நாங்கள் இப்போ வந்து கடைக்கு போகிறதுக்கு வந்து வழிகிட்டு கொண்டு நிற்கிறேன் வலிக்கிட்டேன். லியா குட்டி வந்து அங்கால நிற்கிறா. லியா குட்டியோட அப்பா தான் இப்போ வீடியோ எடுத்துக்கொண்டு இருக்கிறேன். இன்றைக்கு நாங்கள் வந்து கடைக்கு போக போகிறோம். ஆனால் லண்டன் அம்மாவோட உடுப்பு எல்லாமே வந்து நாங்கள் தைச்சி முடிச்சாச்சு. ஏன்னா அது அதால தான் நாங்கள் மூணு நாள் வந்து வீடியோ போடையில்.
அதான் வீடியோ போடலை நாங்கள்.
நேற்று இரவு வந்து நாங்கள் பத்தரைக்கு லண்டன் அம்மாவோட உடுப்பு எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. அவள் இன்றைக்கு போயிட்டா கொழும்புக்கு. இனி வந்து நாங்கள் இவ்வளோ நாளும் வந்து ஒரு பத்து நாளுக்கிட்ட அவாட உடுப்பு தான் வந்து நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம் கொழும்புக்கு.
ரொம்ப போயிட்டா இல்லை, போய் கொண்டு இருக்கிறா.
இவ்வளோ நாளும் வந்து அவார்டு உடுப்பு தான் நாங்கள் வேலை செய்கிறாங்க. அப்போ இனித்தான் வந்து எங்களோட கடையில் பழமையாக எடுக்கிற ஓடர் உடுப்புகள் எல்லாம் தைக்கணும். அப்போ நாங்கள் இப்போ கடைக்கு போக போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ லிதியா குட்டியை வந்து நாங்கள் அடிக்கடி வந்து கடைக்கு கூட்டி கொண்டு போகிறாங்க. இப்போ வீடியோ நாங்கள் கதை கேட்க தெரியும், எந்த குரலும் கொஞ்சம் மாறி கொண்டு வந்துட்டுது. என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களோட லிதியா குட்டிக்கு எனக்கு எல்லாமே கொஞ்சம் தடிமன் குணம் தான். அது பழமையாகவே எங்களுக்கு வாரது. இப்போ இன்றைக்கு நான் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ லிதியா குட்டியை வந்து நான் வீட்டை தான் விட்டுட்டு போக போகிறேன். அப்போ இப்போ டோபினா வந்து நிற்கிறா. அவள் வந்து இந்த முறை ஓயல் என்றபடியாக நாங்கள் கூப்பிட்றதே இல்லை. அவள் வீட்டை நிறைய பேர் எல்லாம் வந்து வீடியோவில் கேட்டுருக்கிறீங்களா எங்கே உங்களோட தங்கச்சியாக்கலாம்னு சொல்லி. ஒவ்வொரு தடவையுமே ஒவ்வொரு ஒரு அளவில் இருக்கிறபடியாக நான் ஒவ்வொரு ஒரு தடவையுமே இப்போ நாங்கள் கூப்பிட்றதும் இல்லை, அந்த வீடியோ சம்மந்தமாக கதைக்கிறதும் இல்லை. நார்மலாக நாங்களே வீடியோ போட பார்க்குறீங்களா, ரெண்டு மூணு நாள் நாங்களே போடுறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை இருக்குது. டோபினா பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வருஷம், அதாவது வார மாதம் தான், பங்குனி மாதம் தான் அவளுக்கு வந்து எக்ஸாம். இப்போ விளையாட்டு போட்டி நடக்கிறபடியாக இன்றைக்கு வந்து அவாவை கூப்பிட்டு ஒரு கொஞ்ச நேரம் லியா குட்டியை விட்டுட்டு தான் நான் கூப்பிட்றேன் அவாவோட. அதுக்காண்டி தான் அவாவையும் நாங்கள் கூப்பிட்டு நாங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால், அன்றைக்கு நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் முந்தின நாள் வந்து இரவு நாங்கள் வீடியோ எடுத்து நாங்கள் அதை நாங்கள் போடல. இன்றைக்கு தான் நாங்கள் போடுவோம். பத்தரை போல் லிதியா குட்டிக்கு வந்து காது கடிக்குது நோவுதுன்னு சொல்லி அழுது. பிறகு நாங்கள் என்ன செய்தோம்னு சொன்னால் பத்தரை மட்டும் பார்த்துட்டு அதுக்கு மிஞ்சி அவள் அழுதோன்று இருந்தால் தெரியாது. எங்களுக்கு வயசு போனாக்களோ இல்லை அம்மாக்களோ ஒரு தடவை எங்களோட இல்லை தானே. அப்புறம் ஆக லேட் ஆயினா அப்புறம் இரவு சாம் பதினொன்று பன்னெண்டு ஆயினா அப்புறம் எங்களுக்கும் பயம் வந்துடும். கொண்டு போக தான் வேணுமென்ட்டு நாங்கள் பிறகு பத்தரை போல் அவ கூட்டி கொண்டு போயிருந்தோம். நாங்கள் கூட்டி கொண்டு போயிருக்கல தான் பாரன் கூட்டி கொண்டு போயிருக்கலான்னு பிறகு அங்கே டாக்டர் பார்த்து சொன்னார். அவர் லைட் அடித்து பார்த்துட்டு காதெல்லாம் நல்லா க்ளீனாக இருக்காம்மா, ஒன்றும் இல்லை. தடிமன்னு சொன்னாலே நார்மலாக பிள்ளைக்கு காது நோ காது கடிக்கிறது எல்லாமே வருமென்று சொல்லி அப்புறம் அவர் மருந்து தந்தார் கொடுத்துனாங்க. ஆனால் அவாக்கு இப்போ அந்த காது கடி அந்த இரவோடி அவாக்கு இல்லா போட்டுது. இந்த வீடியோ பாருங்க, அவ நான் ஆட்டோவில் கூட்டி கொண்டு போய் அவ எப்படி எல்லாம் கதைக்கிறான்னு. ஆனால் இப்போ வந்து இருமெல்லாம் நமக்கு பிரச்சனை. இப்போ சாப்பாடு கொடுத்தாலே இரும வலிக்கிறா. அப்போ அதால தான் நாங்கள் வந்து கொஞ்சம் எனக்கு கடைக்கு போவோம் இப்போ விருப்பம் மாறலைன்னு சொன்னால் லிதியா குட்டியால் கொஞ்ச நாளைக்கு நான் கடையில் நாங்கள் மிஷின் வீட்டை கொண்டு வந்தால் மிஷின் வச்சு தைக்க போகிறோம். இப்போ கடையில் நாங்கள் கொடுக்க வேண்டிய கட்டம் இருக்கு என்ன என்ன பெயிண்ட் வேலையெல்லாம் செய்யணும். அதெல்லாம் செய்து வச்சு நம்ம சொன்னால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. கடையில் வடி வலிதியா குட்டியை கொண்டு வச்சிருக்கலாம், அதெல்லாம் டஸ்ட் இருக்காது. இப்போ அதுதான் ஒரு இதாக இருக்கு என்ன. ஓகே, இப்போ நேரம் போய் கொண்டிருக்கு. இங்கே டோபினாவும் வெளியாலேயே நிற்கிறா. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் கடைக்கு போக போகிறோம்.
பிரச்சனை. ஆ சொல்லுங்க சொல்லுங்க, விஷயம் சொல்லுங்க.
லிதியா குட்டி இப்போ எங்கே போகிறீங்க? எங்கே போகுது பிள்ளை? ஆ ஏன்னு அழுகுறீங்க? ஏனடா ஏன் அழுகுது புள்ள? ஆ சரி, ஆட்டோக்கு இருங்க புள்ள, ஆட்டோக்கு இருங்க புள்ள. ம் இறக்கி நில்லுங்க, அங்கே இறக்குங்க, ஆட்டோ வருது.
ஆட்டோ போகிறோம்.
ம் இருங்க. இப்போ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக இரவு பத்தரை
பத்து மணியோ?
பத்தரை.
பத்தரை.
ம்
இரவு பத்தரைக்கு நாங்கள்
திடீரென ரூபின் ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய சூழ்நிலை.
தும்முறியல்.
என்ன லிதியா குட்டி, என்னம்மா எங்கே போகிறோமோ? பிள்ளைக்கு மருந்து எடுக்க போகிறோம். லிதியா ஏன் பிள்ளை காதை பொத்துறீங்களோ ஒற்ற காதை? எங்கே போகிறோம் லிதியா? என்னம்மா விளங்கல? எங்கம்மா மருந்தெடுக்கியோ? யாருக்கு யாருக்கு? சத்தமா கதைங்கோ. லிதியாக்கோ? ஏன் பிள்ளை நித்தா கொள்ளையில? ஏன் கொள்ளையிலையோ? ஆ
நாங்கள் ரூபின்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம்.
லிதியா குட்டிக்கு வந்து தடிமன் சளி என்ன அது வந்து அவ உண்மையாகவே இப்போ கொஞ்ச நாளாக இருக்குது. நான் மருந்து இந்த வருஷத்து வருஷம் பிறந்ததுக்கு நான் மருந்தே லிதியா குட்டிக்கு இன்னும் எடுக்கிறேன்னு சொன்னால் இந்த தூதுவளை அதெல்லாம் நான் வச்சு கொடுக்குறது. ஆனால் அவிச்சு கொடுத்தா ஒரு ஒரு கிழமை தான் நமக்கு சரியாக வருது, பிறகு தடிமன் வருது. அப்போ நாங்கள் சரி ஒரு கண்டி மருந்து எடுத்து ஆ அது வந்து தொடர்ந்தும் கொடுக்கக்கூடாதாம் அது.
அது தொடர்ந்து கொடுக்கணும். ம் அந்த மல்லி தண்ணியா? அது இல்லை, மல்லி தண்ணியா?
ஓ மல்லி தண்ணி. அப்போ இந்த இப்போ மருந்து எடுத்துக்கொண்டு வந்தாங்க லிதியா குட்டிக்கு. மெயினாக வந்து லிதியாவுக்கு மருந்து எடுத்தது தடிமன் தான். ஆனால் காது வந்தவாகு இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னவும் சொல்லியிருந்தவா. அப்போ நான் எனக்கு தெரியும் தடிமனுக்காக தான் கடிக்குதுன்னு தெரியும்.
சின்ன பிள்ளைகளுக்கு திடீரென்று இப்படி காது கடிக்க நான் யோசிக்கிறேன், என்ன என்ன காது இதை போட்டுதோ கொண்டு.
ஆனால் லிதியா பயம் வரும். ஆ நான் உண்மையாக நார்மலாக தான் இருந்தேன் நான். அப்போ இன்றைக்கு லிதியா வந்து இரவு பார்த்தீங்களே, ஏன் லிதியாக்கு இன்னைக்கு கூட கடிச்சேன்னு எனக்கு இப்போ தானே விளங்குது.
ஆ ஏ ஐஸ்கிரீமா?
ஐஸ்கிரீம் குடிச்சு
ஐஸ்கிரீம் இது ஐஸ்கிரீம் குடிச்சது.
போன உடனே டாக்டர் எனக்கு சொன்னவர், போனோடனே டாக்டர் சொன்னவர், அம்மா தடிமன்னா தான் பிள்ளைகளுக்கு வந்து காது கடிக்கிறது நோவுறது அப்படின்னு மாதிரி அந்த லைட் அடிச்சு எல்லாம் பார்த்துட்டு சொன்னவர், காது நல்ல நீட்டாக இருக்குன்னு சொல்லி. இப்போ நான் சொன்னேன், நான் கிழமையில ஒரு நாள் முழுவ வாக்கிக்கு அவங்க எல்லாமே வடிவாக துடைச்சி எல்லாம் செய்கிறேன். ஆனால் இன்றைக்கு லிதியா கூட காது கடிச்ச காரணம் ஐஸ்கிரீம் குடித்தான் பார்த்தீங்க, இப்போ தான் ஞாபகம் வருது. ஆனால் லிதியா வந்து வெள்ளை என்னன்னு பார்த்தீங்கன்னா அளவழிக்கிட்டா நல்லா அப்படியே நல்ல நித்திரை அப்படியே தூங்கி படுக்கிறா. அப்புறம் ஒரு பத்து நிமிஷத்தால நம்ம அழுது கொண்டு. அப்போ எங்களுக்கு அதை பார்க்க கஷ்டமாக இருந்தது. அப்போ சரி நாங்கள் ஒரு கப்பை காட்டுறது நல்ல தானே, ஒரு மன திருப்தியாகவும் இருக்கும், இல்லாட்டி பயமாக இருக்கும்.
ம் இது ஒரு ம்
அப்படி இருந்தாங்க வந்து. அப்போ எங்களுக்கு வந்து உண்மையாக முன்ன பின்ன அனுபவம் இல்லை. எனக்கு இதுதான் முதல் தடவை லிதியா குட்டி இப்படி வந்து அந்த காது கடிக்குதுன்னு சொல்கிறது. பக்கத்தில் வயசு உணாக்கணும் யார் இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் சொல்லித்தரதுக்கு அப்படி இருந்து
சரி, நான் ஜோ எனக்கு ஒரு அப்படித்தான் சின்ன இல்லை, நான் படுத்துக்கிறேன்னா காது கரும்பு போட்டு அது என்ன குத்து குத்தா
அது எங்களுக்கு நடக்கிறதா, அது காதுக்கு எறும்பு போறது வித்தியாசம். அது குத்தண்டா சும்மா என்ன குத்து அப்படி இழுத்து வச்சு குத்து இந்தியா பெரிய அப்படி இழுத்து வச்சு குத்துன அப்புறம் இன்னும் நோ நோவும் அப்படியே செத்துடலாம் போல இருக்கும் அந்த நோவில்.
குண்ணாண்டு குத்து மேடம் இன்று அப்போ ஆ தாங்கெல்லாம் இருக்கும். ஓ
எனக்கு அடிக்கடி முந்தி வந்து ஓ முந்தி வந்து எங்கட மண் வீடு தானே, அதெல்லாம் படுக்கிறோம் நாங்கள். டெய்லி யாராவது ஒரு ஆளுக்கு ஒவ்வொரு நாளும் காதுக்குள்ள எறும்பு போயே தீரும். ஒன்று எனக்கு இல்லை, சதி எனக்கு இல்லை, டோபினாக்கு இல்லை, எங்கட சேவிக்காக யாராவது ஒரு ஆளுக்கு போகும்.
ஆ
அம்மா என்ன அம்மா முதலே என்ன செய்வாண்டா, ஒரு கப்புக்குள்ள உப்பு தண்ணி கரைச்சி வச்சுட்டு தான் அம்மா படுக்கிறோம்.
இதே பாருங்க சொல்கிறா காது கடிக்குதான்.
ஆ கரைக்குதா சரியா மறந்து விடும். உப்பு தண்ணி கரைச்சி வச்சுட்டு தான் வேண்டாமா, உப்பு தண்ணி கரைச்சி வச்சுட்டு அம்மா படுக்கிறவா. முதலே அம்மா விசுவாசத்துல வச்சிட வேண்டாம், எப்படியாவது காதுக்கு போவோம்னு.
எடுத்தேன். முந்தையெல்லாம் லைட் இல்லை தானேங்க, இந்த
நீங்கள் காதுக்கு பஞ்சை வச்சுட்டு கிடக்கலாம் அப்போ.
இந்த லைட் இல்லை தானே முந்தி வந்து இந்த லாம்பு. அப்போ அதெல்லாம் கஷ்டம் தானே, தேடி தண்ணி எடுத்து உப்பு எடுத்து அப்போ கிணச்சி வச்சு படுக்கிறது. ஆனால் முந்தி சொல்கிறது அம்மா சொல்கிறவா காதுக்குள்ள பஞ்சில் அந்த துணியை ஏதாவது வச்சுட்டு படுக்க சொல்லி நான் படுக்கிறேன் தெரியுமா. அந்த நேரம் இப்படி ஒரு பயம், காதுக்குள்ளே அப்புறம் துணி உள்ளுக்குள்ளே போயிடுமன்ற ஒரு பயத்தில் துணி ஒன்றும் வைக்கிறேன். நல்ல ஞாபகம் இருக்குது. அப்படி ஒரு காலம் இருந்தது. ஆனால் இப்போ இப்போ தான் விளங்குது. உண்மையாகவே இந்த வீடியோ வந்து நாங்கள் வந்து ஒரு விழிப்புணர்வாக தான் நாங்கள் போடுறோம். ஏன்னு சொன்னால் இப்போ நீங்களும் வந்து இப்படி காது வந்து நோவுது கடிக்குதுன்னு சொன்னால் மெயினாக வந்து ஒன்று குடும்பி இருக்குமா இருக்கலாம், இல்லாட்டில் வந்து தடிமனாக இருக்கலாம். ஆனால் காது குத்துன்னு சொன்னால் வச்சிருக்க கூடாது. காது குத்து வந்து அது உண்மையாகவே அதை கொண்டே காட்டணும்.
ம் அதுலேயே அப்படி குத்து அந்த அந்த சில எறும்பு கூட போன மாதிரி கூட அப்படியான கத்து கூட இல்லை.
லிதியா குத்துன்னு லிதியா வந்து இல்லை இல்லை இது வந்து எங்களை விட்டு அப்படியான இதுகள் இல்லை. இப்படி எல்லாம் இப்படி படுக்கிறவா.
இல்லை அவள் படுத்து நித்திரோள்ள தான் எறும்பு எனக்கு நான் இல்லை கடையால் வந்து இப்படி என்னட்டு.
ஆ என்னம்மா கடிக்குதோ? இந்த மருந்து குடிக்க எல்லாம் சரியாயிடும்.
ஆ ஆ ஈப்பு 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 மேன் அங்கே மூடியங்க அமர்த்தி கொண்டு வரோம்.
ஏனம்மா குடிப்போம், புள்ள குடிக்கும். அச்சா புள்ள டாக்டர் கேட்டார். டாக்டர் என்ன கதை கேட்கல தெரியுமே?
ஆ ஆ
டாக்டர் சொன்னா நீங்க பேசாம என்ன வயசை பார்த்தா மூணு வயசு அவ கதைப்பான்னு தெரியும். கேட்டார் காது பிள்ளைக்கு குத்துதோ நோவுதோன்னு. லிதியா நோ நோ டாக்டர் தான் சொல்றேன் நோ. பிறகு என்ன கேட்டவர் டாக்டர்? வேற இன்னொரு கேள்வி ஒன்று கேட்டவர். ஆனால் பதில் சொன்னவன் ஐயோ வேண்டாமே, இது இதுதானம்மா இப்போ பிள்ளை இப்போ மருந்து எடுத்துக்கொண்டு வந்துடுறாங்க இந்த இரவு நேரம். வீட்டில் அந்த மூடி வரையில போல நான் இல்லை ம் இல்லை ம் இல்லை அவருக்கு எடுத்தாங்க அவங்களோட
மூடி இருக்குமே. இல்லை வராது. ம்
எங்களோட லிதியா குட்டி வந்து மருந்தெல்லாம் குடி எவ்வளோ அந்தரப்பட்டவ மூக்குக்குள்ள.
என்ன இவ்வளோ எடுக்கலையே குடிக்க, இவ்வளோ எடுக்கலையே குடிக்க.
ஆ என்ன நீங்கள் மயக்கத்துரு
ஆ இதை எடுத்த என்ன
என்னம்மா? ஆ
என்ன மருந்தாம்மா
இதோ இது வந்து மூக்குக்கு விடுறது. நேற்று வந்து லிதியா மூக்கு அடைக்குது அந்தரப்பட்டு நித்திர கொண்டவ மூக்கு அடைப்புக்கு இந்த மருந்து நான் முதலே வாங்கணும்னு இருந்தேன். நான் ஏனம்மா இது விட்டா பிள்ளைக்கு சுகமா இருக்கு மூச்சு விட.
பாப்பா?
என்னம்மா புள்ள அச்சா புள்ள. ஆ அதுக்கு ஒரு டொட் விடுறது சரியோ?
ஆ அது புறம்ப எங்கள் கண்ணுக்கு
சரி நீங்கள் பேச உங்களோட பிள்ளை தெளிவாக இருக்குது. பிள்ளை அச்சா நம்ம மடியில் வாங்க.
அம்மாடி இது மூக்கில் மூக்கில் டொட் போடுறம்மா. டொட் மூக்கு மூக்கு டொட் தடைமை வராமல் இருக்கிறார்.
மூக்குக்குள்ள விடுறது ஒரு டொட். ம் மூக்குக்குள்ள வாய மூடுங்க.
ஆ டொட் மூக்கு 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 மூக்குக்கா ஆ டொட் ரைட்.
மூக்கு மூக்கு மூக்கம்மா மூக்கம்மா விடுங்க. ம் சரி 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 அஞ்சு நிமிஷத்தால ஆ
புறா மற்ற மூக்கு புறா அஞ்சு நிமிஷத்தால. ரைட் போட்டாச்சா? ரைட் முடிஞ்சு முடிஞ்சு
சரி அச்சா பிள்ளை அஞ்சு போடுங்க அம்மாக்கு, அஞ்சு போடுங்க. லித்தியா கட்டிக்காரு குட் கேர்ள்.
அஞ்சு.
அதோட கூட சரி இருங்க. அப்புறம் மற்ற இந்த மூக்கு இந்த மூக்கு கூட ஓகே. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ அது காது கடிக்குதுன்னு சொல்லித்தான். ஆனால் இன்றைக்கு வந்து பார்த்தீங்க இப்போ தான் எனக்கு ஞாபகம் இல்லைண்ணே
இதுக்கு இப்போ காது காது கடிக்குதோ? காது ஊறுதோ? நோவுதோ காது?
இல்லை. இந்த பிள்ளை இதெல்லாம் கிடைக்கும்.
அது நோவா மருந்து குடிச்சா தானே.
அப்போ என்ன எனக்கு இப்போ தான் ஞாபகம் வருது. த இது என்ன சில பேருக்கு வந்து ஐஸ்கிரீம் குடித்தா காது கடிக்கிறது கூடுதலாக வந்து.
ஓ மேடம் கூடுதல் இல்லை,
லிதியா குட்டிக்கு அப்படி ஒரு நாளுமே வாரையில் தடிமனை விட தான் ஒரு காது கடி.
காதுக்கு நோவு தான்.
என்னம்மா நோவுதோ? இனி பிள்ளைக்கு நோவாது என்ன? இப்போ தானே பிள்ளை மருந்து குடிச்சது நோவாது ஏம்மா?
இப்போ கொஞ்சம் தான் நிறுத்தணும்.
ஆ நோவாது. அது வந்து அவை சொன்னவே தடிமன் வந்து குறையக்கலாம், காது நோவு வந்து நிற்குமென்று சொல்லி. ஆ சரி சரி சரியா பிள்ளை மூக்கு தெரியுமா?
ஆ அழக்கூடாது இல்லை.
ம் சரியா, ஓகே ஓகே ஓகே. பிள்ளை நித்தா வந்துட்டு நம்ம சரி படுங்க படுங்க வா.
அப்புறம் நிறுத்தாம வந்துட்டான்.
சரி சரி ஆ அது வேண்டாம், இனி பிள்ளை நித்தா கொடுங்க.
மாந்து வேணாம்
லிதியா குட்டி இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா சரியாக பன்னெண்டு மணிக்கு நேரத்துக்கிட்டே வந்துட்டுது.
பண்ண
ஓ நாளைக்கு லிதியா குட்டியை நான் நர்சரி விட மாட்டேன். அதானே என் நித்திரையும் கொள்ளையில் பிள்ளை படும்
நாளைக்கு ஆப்ஷன்.
அப்செட் டீச்சரு காலையில் கால் பண்ணி சொல்லுவான்.
ம்
என் நித்திரையும் கொள்ளையில் பிள்ளை கொஞ்சம் தடிமன் தானே. நாலண்டைக்கும் ஸ்கூல் இல்லை, அப்போ ரெண்டு நாளும் வீட்டு நல்ல ரெஸ்ட் பருவமாக போயா.
ஏ நாளைக்கு இல்லை. ஆ
ம் பிள்ளை படுவோம். அப்போ அதுதான் நாங்கள் ஒரு இதாக நாங்கள் எடுத்துனாங்க. என்ன உண்மையாகவே தடிமை இந்த என்ன காது வந்து கடிக்குதுன்னு சொன்னால் பயப்படவே தேவையில்லை.
ம்
ஆனால் நான் வந்து உண்மையாகவே பயப்பட்டு கொண்டா போனேன். நான் கொஞ்ச நேரம் பயப்படவே இல்லை. நான் வேறு சொன்னேன் தடிமை இல்லாதவங்க கடிக்குது அது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு. ஆனால் அவள் கொஞ்சம் அளவழிக்கிட்டா என்ன அதை பார்க்க ஒரு இதாக அந்த கிடந்த.
ம் இல்லை படுத்து நித்திரோண்ட அப்புறம் ஒலம்பி ஒரு காலுக்கு நோவுது, ஓடுது ஓடுது.
ஓ அம்மா கட்டிப்பிடியம்மா, அம்மா கட்டிப்பிடியம்மா, பக்கத்திரம்மான்ட்டு எனக்கு ஒரு இதாக கிடந்தது. உங்களுக்கே தெரியுமா என்ன, நான் கூடுதலாக வந்து லிதியாவுக்கு வந்து காய்ச்சல் அப்படி ஒன்று சொன்னாலாம் ரூபின்ஸுக்கு தான் நான் கூடுதலாக இரவிலேண்டா போகிறது, பகலில் வந்து வேறு அப்புறம் நான் மழமையாக போகிற டாக்டர்தான் போகிறோம்.
ம்
அப்படி ரூபின்ஸுக்கு போனாலும் நான் வீடியோ எடுக்கிறதுக்கெல்லாம் நான் கூடுதலாக வார இல்லை. ஏன்னா அந்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நீங்கள் நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க, உடனே அழுது தான் கதைப்பேன். சொன்னால் அவ்வளோத்துக்கு கஷ்டமாக இருக்குது, நான் அதுக்கெல்லாம் போக மாட்டேன். இது வந்து பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை. நார்மலாக வந்து ஒரு காது கடிப்பு, அது எனக்கு தெரியும் தடிமைனாலாம் வந்தேன்னு சொல்லி.
இந்த முதல்ல இந்த காதுக்கு நீங்கள் கடிப்பில்லை அப்படின்னு சத்தம் உண்டு. அதே மாதிரி இப்போ லிதியாமில்ல சத்தம் போடுறா.
ஓ என்ன எனக்கு எனக்கும் இருக்குது இப்போ தடிமன் சொன்னால் எனக்கு இப்போ இப்படி செய்ய எனக்கு ஆசையாக இருக்குது தெரியுமா? என்ன எனக்கு தடிமன் இருக்கு காது வந்து அதுவும் வந்து எந்த காது இப்போ லிதியா சொல்றது சரியுங்க, விளக்காதான் கூட கடிக்கும், விளக்காதான் கூட கடிக்கும், இந்த காது கடிக்காது, இந்த காதான் கடிக்கும் கூட.
லிதியாமில்ல அப்படி சத்தம் போடுவா அழகண்டு. லிதியாமில்ல சத்தம் போடுறாங்க, அங்கே போடுறாங்க.
நான் காருக்கு விடிய எழும்பினாலே சில நேரம் குழப்பக்கூடாதுன்னு சொல்லி வழியால் போய் தான் அப்படி காரை கொண்டே இருப்பேன். அப்படி கடிக்கும் குழு கூடாண்டு. சில நேரம் சாமத்துல எல்லாம் அப்படி செய்வாங்க நாங்கள் இரவு லிதியா துடுக்குறது சில நேரங்கள் அப்படி செய்யக்கல அப்படி காது கடிக்கிறது என்னம்மா.
ம்
ஓகே, அப்போ யாருமே நீங்கள் பிள்ளையா நினைக்காதுங்க. நான் உண்மையாகவே இந்த வீடியோ வந்து ரிலேட் பண்ண தான் எடுக்கிறோம். அதுவும் இன்றைக்கு நாங்கள் வந்து வீடியோவே நாங்கள் போடல என்ன. இப்போ இரவு வந்து வேலை செய்து போட்டு உண்மையாகவே நல்ல ஒரு அலுப்போட நித்திர கொள்வோம்னு சொல்லி தான் நாங்கள் இதில் வந்து படுத்திருந்தாங்க. பிறகு பார்த்தா லிதியா குட்டியே கொண்டு போயிட்டு நாங்கள் ஒரு பத்து முக்கால் இருக்கும் கொண்டு போய்க்கல. என்ன சொன்னால் நாளைக்கு வந்து கடையில் நிறைய வேலைகள் இருக்குது. பிறகு நாளைக்கு திரியிற மாதிரி இருக்கக்கூடாது.
இப்போ கரண்டும் கொஞ்சம் நிப்பாட்டி.
கரண்டுகளும் வந்து விட்டு விட்டு வரபடியாக கொஞ்சம் இதாக இருக்குது. அப்போ இன்றைக்கே நாங்கள் மருந்து எடுத்து விட்டோம்னா நாளைக்கு அந்த இது இல்லை. ஆனால் இப்போ இந்த கிளைமேட்டுக்கு வந்து கூடுதலாக எல்லாருக்குமே வந்து தடிமன் காய்ச்சல்ன்றது கூட வருது.
ஆனால்
ஏஞ்சல் வந்து நித்திர பார்த்தீங்களா, தங்கச்சி கேட்க உடனே ஏஞ்சல் எங்க ஏஞ்சல் நித்திரியாம்மா நீங்கள் நிட்டா கொள்ளுங்க.
ம்
அப்போ கிளைமேட் பிள்ளையால தான் வந்து அப்படி ஒரு இது ஒன்று இருக்குது. எனக்கு உண்மையாக கதைக்கிறது இந்த தொண்டை நோவுது, காதும் கடிக்குது. ஆனால் நாங்கள் வளர்ந்தாக்கள் பிரச்சனை இல்லை, சின்ன பிள்ளைகள் இருந்தால் கஷ்டம்தான். ஆ ம்
ம் இந்த ஃப்ரிட்டன் சிரிப்பு வந்து கொஞ்சம் நித்திர தன்மை வரும். இது அப்போ குடிச்சோன்னா லைட்டாக ஒரு மயக்கம்.
கொஞ்சம் நித்திர வருது. ஆனால் ஃபேன் போடல, ஃபேன் போட்டால் படுத்து
ம் மயக்கம்.
தலைமுடி வந்து கூடுதலாக இன்றைக்கு வந்து லிதியாட அப்பா அம்மா வந்து நாங்கள் போயிருந்தாங்க பேசினா தலைமுடி வளர்க்காதீங்கோ வெட்டுங்கோன்னு சொல்லி. தலைமுடி உண்மையாகவே நான் இவரையும் விட நான் தான் கூட வெட்டுறதுக்கு விரும்புகிறாள். எனக்கு தலைமுடி லிதியாவுக்கு வளர்க்க விருப்பம் இல்லை. ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் நாள் நர்சரிக்கு போக வலிக்கிட்ட பிறகு இப்படி தலை இழுத்து சட்டையை போட்டு விட பார்க்க நல்லா இருக்குது. அப்போ கொஞ்சம் வடிவாக இருக்குன்றே நான் வளர்க்குறது. ஆனால் கொஞ்சம் நார்மலாகவே மண்டவே இருக்குது. அதான் பிரச்சனை.
ஆ பிள்ளை நித்திர
ம் சரி பட படம் மண்டவே இருக்கு.
படுத்திக்கொண்டில் விட வரும் பிள்ளைய.
இல்லை பெருசு பெருசு இது எப்படி
எந்த முகம் முதல் விட்டது?
எந்த முகம் சொல்லுங்க.
முதல் விட்டது வெள்ளை பக்கம்.
ம் சரி சரி சரியான ஞாபகம் உங்களிடம். நீ உங்களுக்கு விட தெரியும்.
லிதியா விட போகிறா மூணுங்க விடுவா. ஆ கட்டிக்கார பிள்ளை.
ரத்தம் மட்டும் வராதம்மா.
ஆ விட்டாச்சா? ரைட்.
ம் சரியா விட்டாச்சு விட்டாச்சு விட்டாச்சம்மா.
அஞ்சு சொல்லுங்க. அஞ்சு
இல்லை விடையல போய் சொல்றதா? சரியா சரியா எழும்பு எழும்பு.
விட்டாச்சு. ஏன் நித்திரோல வேண்டியா?
விட்டாச்சு. என்னம்மா?
ஏன் நித்திரோல வேண்டியானா?
ஆமா பன்னெண்டு மணியா மொத்தம் என்ன பிள்ளைக்கு இப்போ வேணும்?
சரி நித்திரோல மீதியா பாய்.
என்ன மாதிரி பாட்டு? கடவுள் பாட்டு படிக்குது. என்ன பாட்டு?
அம்மா அடங்கபடு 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 அடங்கபடு.
ஏசி நல்லா படுவோம்.
ஆ ஜேசு நல்லவர் அந்த பாட்டு. ஜேசு நல்லவர்.
பாட்டு பாடுங்கள் எந்த நல்லவர் பாட்டு பாடுங்கள் காரிட்டு நல்லவர் ஓடும் மழை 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 மெல்ல மழை
லிதியா
மருதிக்கு மருதி
என்ன லிதியா அது பாட்டு?
மருதி அழுதி அழுதி.
ஆ வேற பாட்டு பாடுங்க, வேற பாட்டு. நானும்
நானும்
ஆ
வீடும்
ஆ
வேண்டும் ஓயமல்லாடி
ஆ அப்ப அப்பா எங்க லிதியா?
அப்பா கலிக்கு
கடை கொஞ்சம் கடையில இல்ல லிதியா, அப்பா கடையில இல்ல.
அவட கண்டோஸ் வாங்க போட்டாரோ? யாருக்கு கண்டோஸ்? திவ்யா கண்டோஸோ? அம்மாக்கு தருவீங்களோ? தரமாட்டீங்களோ? இது அம்மா வீட்டை வர மாட்டேனே என்ன புள்ள அண்டாவோட நில்லுங்கோ. அம்மா வரமாட்டேன் வீட்டை, உங்களோட வீட்டை வரமாட்டேன், வரமாட்டேன். ஏன் வேற நான் வேற இல்லை. வந்து என்ன செய்யறது? வந்து வந்திருக்கிறதோ? வந்தா என்ன தருவீங்க? சமைச்சு தர மாட்டீங்களோ? என்ன சமைச்சு தரு? ஆ ஆ என்ன சமைச்சு தருவீங்க?
அம்மா பலவா வா தோசம் குத்து தரவே
என்ன தருவீங்க?
அம்மா அம்மா
சரி லிதியா குட்டி புள்ள, நீங்க டி அண்டாவோட சேர்ந்து டிவி பாருங்க. அம்மா வாரேன் என்ன?
மாமா வீட்ட
அம்மா வாரேன்,
மாமா வீட்டு
அம்மா வாரேன் என்ன?
மாமா
வாரேன் வாரேனா?
ஆமா வீட்டுங்க உங்கள் வீட்டு வா.
ஆ ஓ வீட்டை வாரேன். புள்ள இருங்க அண்டாவோட குழப்படிச்சியாம என்ன? சரியா? சரியா? லிதியா குட்டி, லிதியா லிதியா குட்டியை பார்த்தீங்களா? நான் இல்லையேடா அவ மிஸ் பண்றா என்ன தெரியுமா? அவ பாட்டாலே அந்த அன்பை வெளிப்படுத்துறா. லிதியா குட்டியை இங்க கூட்டி வராதான்னு இல்லை, நான் இப்போ டக்கு டக்குன்னு தைக்கிறேன், நான் தைச்சிட்டு லிதியா குட்டிகிட்ட போவேன்.
ம்
அவன் பாட்டு பார்த்தீங்களா?
அதுதான்.
என்ன பாட்டு? ஆமா, இப்போ போன வருஷம் அந்த மாதிரி தான் கிடக்கு.
ம் நான் ரெண்டு பச்சோண்டே இருக்கிறேன் கடையில்.
என்ன சின்ன புள்ள
இங்கே வேலை நடந்துட்டு இருக்கேன்.
என்னங்க?
பச்சோண்டே இருக்கிறேன், வேலை தான் இப்போ கொஞ்சம். ஆ ஓகே.
ஆ
இப்போ நேரம் வந்து ஆறரை கால் ஆறரை ஆகுது என்ன?
ஓ
ஆறரை ஆகுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலை செஞ்சு நாங்கள் கரண்ட் டக்குன்னு நின்றுட்டு தானே அவசர வேலையை செஞ்சோன்னு தான் கரண்ட் நின்றுட்டு. அப்போ கரண்ட் நின்றையோட நான் இப்போ டெல்லியா போய் கூட்டி வந்துட்டேன். இங்கே வேறு வழியா வழியாக நிற்கிறா. அப்போ போக போயிடும். ஆ ஓ இங்கே வாம்மா. லிதியா குடி வந்து நிற்கிறா இங்கே. லிதியா குடி
ஆ புள்ளி எப்படி வெளிக்கெடுத்துறது?
அம்மா
இல்ல
ஆ சட்டையில போட்டு வேலை குஞ்சம் எல்லாம் காட்டி விட்டா.
அண்டா அப்பா அந்த அந்த
அண்டாவா பிள்ளைக்கு அண்டாடு நிற்க பிடிச்சிருக்கோ? ஆ ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா ஆறரை ஆச்சுது. கரண்ட் வந்து நின்றபடியாக நாங்கள் வெளியால் இருக்கிறோம். லிதியா குட்டி இப்போ வந்து அப்பா கூட்டி கொண்டு வந்து வேணா லிதியா போய் ஏன்னு சொன்னால் டோபினாக்கு வந்து இருட்டு பட்டுட்டு அவள் வீட்டை போகணும்னு சொல்லி அடுத்த வீட்டை கரண்டும் இல்லை தானே.
நான் ஏற்று வந்து
அப்போ அவள் நாங்கள் விட்டுட்டு லிதியா குட்டியை கூட்டி வந்து இப்போ நான் போகிறேன். இப்போ குக்ஸ் கட்டி கொண்டு இருக்கிறேன்.
நான் களி அன்னைக்கு
ஆ கடையில் நிற்கிறீங்களோ? ஆ அப்போ லிதியா குட்டி என்ன வீட்டில் அம்மா அன்னைக்கு பாட்டெல்லாம் படிச்ச நீங்கள்?
அங்க இருந்து எனக்கு அலைனுக்கு எனக்கு
ஆ ஆ ஓட வீடியோ வீடியோக்கு கதை சொல்கிற பார்த்தீங்களே, தான் கடையில் நிற்கிறேன்னா அங்கால வாகனம் நிற்குதா பாருங்க, கதையை கேளுங்க.
காது கடிச்ச கடையில அப்ப என்ன ஆண்டே காதெல்லாம் கடிச்ச பிள்ளை சோகம் கொண்டு காது காது கடிக்கிறது இப்ப காதுக்கு
பிள்ளை காதெல்லாம் இப்போ சுகமா? காது கடிக்கிறதா பிள்ளைக்கு? கடிக்கிற இல்லையோ?
காதுக்கு ஊறுதல் ஊறுதல்
என்னம்மா கடிக்கிற இல்லையாம்மா?
களிக்கு
கடிக்கிற இல்லையா? பிள்ளை சுகமா கடிக்குதோ?
களிக்கு
சொன்னாதான் கடிக்குதுன்ற அந்த கதையை கேட்கக்கூடாது.
இந்த கதையை காய்க்கும்
ஆ அப்போ இப்போ நான் லிதியாக்குட்டிய வீட்டை விட்டு வந்தபடியே டக்குன்னு வந்து ஒரு மூணு ப்ளவுஸ் தைச்சாச்சு. ஆனால் நேற்று வந்து கரண்ட் நிற்கல. அப்போ நாங்கள் நினச்சோம் சரி அப்போ நீ நிற்காதான்னு தான் உண்மையாக இப்போ தைச்சு கொண்டு இருந்தாங்க. அவசரமெல்லாம் உடுப்பு தைச்சு கொண்டு இருக்கோம் எல்லாமே படியில் எல்லாம் தைச்ச குறையில் அடக்கா.
உடுக்கணும் அவசரம். அஞ்சு உடுப்புல இருந்தா குறையில நடக்கு வேணும் கடையில.
ஆனால் நான் வீட்டை போகிறேன், இனி என்னால் நிற்க இல்லாது. இந்த லிதியா குட்டிக்கு நாளை என்ன சரி அப்போ அவ அந்த அலுவல் நான் செய்யணும், வீட்டை சாப்பாடு செய்யணும். என்னம்மா ஏற்றுறதோ?
இது
அப்போ லிதியா குட்டி அம்மா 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 நினச்சி பாட்டெல்லாம் படிச்சில்ல வீட்டை?
என்னது?
என்ன பாட்டெல்லாம் படிச்ச நீங்கள்?
அம்மா அம்மா வலுவ
ம்
ஆஷோ முத்தம் தருவ வே
அப்ப ராசு
அப்போ அம்மாவுக்கு முத்தம் தாங்க தாங்க முத்தம் தாங்க வேன் கையால் இதாருது கொஞ்சங்க அம்மாக்கு
டா டா
ஆ முத்த உடனே நின்னையா?
கொஞ்சங்க வடிவா கொஞ்சம் எப்படியா கொஞ்சுறது?
திய குண்டி
வாயால கொஞ்சம் இல்லையா?
அழிஞ்சு வர
இந்த கதைக்காண்டி தான் நான் திரும்ப கேட்டேன். வாயால கொஞ்சம் சொல்ல அழிஞ்சு போடுமா லிப்டிக். அவன் இன்றைக்கு வீட்டை நின்று அண்டாவோட நல்ல பெரும் விளையாட்டெல்லாம் காட்டியிருக்கிறேன்.
அந்த துண்டு காலை அழிஞ்சு
ஒரு அண்டு அடிச்சுதான் சொண்டுக்கெல்லாம். அப்போ சரி, அப்போ உண்மையாகவே சந்தோஷம்.
கண்டேஷன்
இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று லண்டன் அம்மாட்ட ப்ளவுஸ் எல்லாம் கொடுத்தா வச்சு இனி நாங்கள் வந்து எங்களோட வேலையெல்லாம் செய்யணும். அடுத்த கட்டம் நாங்கள் கடை கொடுக்க வேண்டிய ஒரு கட்டம் இருக்குது. ஏன்னு சொன்னால் கடையில் பெயிண்ட் அடித்து அதெல்லாம் நீட்டாக்கணும். அப்போ இதோட நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்ளும் என்ன. இனி இனி வந்து உண்மையாகவே நாங்கள் எங்கள் நாளாந்த நாங்கள் செய்கிற வேலைகளை வந்து ஒரு காணொலியாக நாங்கள் பதிவு செய்வோம். என்ன லிதியா குட்டி?
ஆ
ஓ நாளைக்கு லிதியா குட்டி நர்சரி போவா என்ன வேண்டாமோ?
மானா
ஏன் நாளைக்கு பிறந்த நாளாம் அங்கே பிள்ளைங்க ஃப்ரெண்டுக்கு அங்கே நர்சரியில்
நாளை பிறந்த நாள் இருக்கா ஒரு பிள்ளை?
அங்க
பிறந்த நாள் வாழ்த்தெல்லாம் சொல்லணும், கேக்கு வெட்டணும்.
இந்த பிறந்த நாள் சாப்பாடு தான் இந்த பிள்ளை.
ஓ அங்கே எல்லாம் பிரியாணி கொடுத்தவே. ஏன் லிதியா குட்டி பிள்ளை வீட்
அலேடா கொத்தி தந்துவ.
கொத்து இல்லையம்மா, ரைஸ் பிரியாணி
ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் பிறந்த நாளுக்கு அங்கே சாப்பாடு
டேஷ்
ஓ கொடுக்குறது. அந்த லிதியா குட்டிகிட்ட பர்த்டே வருது தானே சித்திரமா, அதை நாங்களும் ஏதாவது
சாப்பாடு.
அந்த வாடி.
கொடுக்கணுமே. லிதியா குட்டி பிள்ளைங்க பிறந்த நாள் வருது இல்லை? ஆ அப்போ இன்றைக்கு வந்து கொடுத்தது, நாளைக்கும் நாங்கள் சாப்பாடு கொடுத்து விட தேவையில்லை, அங்கே ஏதாவது கொடுத்து விடுவினோம். அவள் சாப்பிடுவேன் லிதியா குட்டி. பாருங்க அவள் குஞ்சம் நாங்கெல்லாம் தலைமுடி வளர்க்குறோம். அவ முடியும்.
ஆ ஆ குழும்பிடும்.
சும்மா சொண்டு காடிச்சா சொண்டு அழிஞ்சம்மா கொஞ்சம் இருக்கும் சும்மா சும்மா
அழிஞ்சிடு.
பாருங்க, சொண்டுக்கு லிப்டிக் அடிச்சு போட்டா அழிஞ்சிருமா வேற. அம்மா கொஞ்சம் இருக்கா?
ஆமாம் கோவம், நான் கோவம், நான் கோவம்,
ஆ ஆ
அம்மா கோவம், கதைக்க வேண்டாம்.
ஆ மெக்கால் இருக்கா மெக்கால் இருக்கா?
கோவம் நான் கதைக்கல, கோவம். அவ கொஞ்சம் விடம்மா, கொஞ்சம் மாட்டியே கோவம்.
ஏ
ஏன் கொஞ்சம் கூட? ம்
அது அழிஞ்சு போலும்.
நான்
அது அழிஞ்சு
அது கொழும்பு போலும்.
நினைக்கவே இல்லை. ஆ குழம்பி
கொழும்பை போலும்.
தலை குழம்பு.
போடுமாமா இன்னும் கடவுளே.
அலிசா அந்த போட்டுக்கு அந்த வாங்கது.
அண்டை வாங்கி தந்ததோ?
சோ
இல்லை, பிள்ளைக்கு வெளிநாட்டுலேருந்து வந்தோம் இந்த லட்சுமண் பிள்ளைக்கு அனுப்பின வேணாங்க.
ஆ
ஓ ஒரு அஞ்சு
ஆ அது அண்டை அனுப்பினவா.
அந்த அல்ல தங்கி.
அப்போ தங்கச்சி அனுப்பினதோ?
சரி, நான் முடிச்சுக்கொள்ளாமா வீடியோ?
கல்லு பெட்டை. ஓகே, அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளுமே.
என்ன முடியுமாம்மா?
லிதியா குட்டி, லிதியா குட்டி வீடியோ முடியுங்க.
இல்லை முடிக்க சொல்லி போய்
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் ப
பெரிய அப்பனுங்க தாப்பனுங்க அம்மனுங்க.
இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம்.
தந்தை.
பாய்.
பாய்.
Thank you bye சொல்லுங்க. Thank you bye.
Thank.
Thank you. Bye bye.
Ah.